ஏன் ஜானு, இனிமேல் ஜாலியாக இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒன்றா ஆஃபீஸ் போகலாம், ஒன்றா வரலாம், ஒன்றா வெளியே போகலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜானு. எனக்கும் தான் ஜிசே, நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். அம்மாவும் நானும் தானே. நீ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நாம் இப்படியே ரிட்டர்ன் போகும்போதே ஹாஸ்டலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் திங்ஸ் இருக்குது, எடுத்துகிட்டு போயிடலாமா? இல்லைங்க வீட்டை இப்படியே போயிட்டு அப்புறம் இன்னொரு நாளைக்கு ஹாஸ்டல் போகலாமா? இப்போ இப்படியே வீட்டுக்கு போய் இறங்கிடலாம். அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ ஹாஸ்டல் போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். நிறைய திங்ஸ் இருக்கா? நிறையன்னா அவ்வளோ இல்லை, பட் முக்கியமான கொஞ்சம் திங்ஸ் இருக்குதான். நாம் ஒரு த்ரீ வீல் பிடிச்சா கூட போதும், கொண்டு வந்துடலாம். அப்போ ஓகே இல்லை. இப்போ நாங்கள் இந்த லக்கேஜோடு சேர்த்து ப்ளஸ் டயர்டாக இருக்கும். ஹாஸ்டல் போயெல்லாம் எடுத்துகிட்டு வர வரை இவங்க வேறு வெளியே வெயிட் பண்ணணும். ஸோ நாங்கள் இப்போ இப்படியே போய் இறங்கிடலாம். ஓகே, தென் எப்படியும் நாளைக்கு இல்லை அடுத்த நாளைக்கு தான் ஆஃபீஸ் போவோம். ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது த்ரீ வீலர் ஒன்று பிடிச்சிட்டு சரி போய் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். Okay done.
Ma'am.
Sir.
First hour class எப்படி போச்சு?
ஃபைன் சார், ரொம்ப சூப்பராக போச்சு.
பசங்கெல்லாம் எப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்குங்களா? கவனிக்கிறாங்களா?
இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, கவனிக்கிறாங்க, கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க.
அடுத்த கிளாஸ் எனக்கு தான் இருக்கு.
ஓ அப்படியா, ஆல் the best உங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸில்.
ஆமாம் ஆமாம், ஆனால் கொஞ்சம் வயிற்றுல புளிய கரைக்குது. லெக்சரிங் ஃபீல்டுக்கு நான் புதுசு ஆக்சுவலாக. கம்ப்ளீட் பண்ணோன்னே ஒரு ஆஃபீஸில் தான் வரேன். அப்புறம் தான் லெக்சரிங் எனக்கு ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டே வந்தது. ஸோ பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வந்தேன்.
என்ன சார் சொல்கிறீங்க? பிஹெச்டி வந்த உங்களுக்கு வயிற்றுல புளிய கிடைக்குதா? அப்போ நாங்களாம் என்ன பண்ணுறது?
இல்லை, அப்படி இல்லை. ஸோ what ever studies லெவலில் எல்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி நிற்கிறது இல்லை, அது ஒரு தனி டேலண்ட். ஆக்சுவலாக அது உங்களுக்கு ஜாஸ்தியே இருக்குது.
அப்படி இல்லை, ஸ்டடீஸ் மேட்டர்ஸ் தான். பட் நான் இங்கேயே படித்ததால் எனக்கு அவ்வளோவா பயம் இல்லை. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக தான் இருக்குது.
மேபி அது ஒன் ரீசன் தான்.
சின்னதாக இந்த மிஸ் கூட என்ன பேசிகிட்டு இருக்காரு? நெக்ஸ்ட் அவர் கிளாஸ் தானே, அவருக்கு விஷ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். இவர் என்னடா வந்துட்டு இருந்தவர் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாரு. ஸோ அங்கே இங்கே நின்னாலும் பேசுவார். என்ன பண்ணலாம்? இருக்கலாமா? ஆனால் கண்டிப்பாக நான் விஷ் பண்ணணுமே. இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். நீங்களும் இப்போ தான் இங்கேருந்து பாஸ் அவுட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அவ்வளோதான். Best of luck.
Thank you so much. என்ன இவ என் திரும்பி கூட பார்க்க மாட்றான், அவகிட்டயே பேசிக்கிட்டு இருக்கா. என்ன மச்சான் புலம்பிட்டே வர? என்கிட்டயாவது புலம்புடா, தனியாக இருக்கிறேன்டா. டேய் நீ வேற, நானும் ஜெஸ்ஸி என்னை கண்டுக்கவே மாட்டான்னு இருக்கேன், இவன்கிட்ட புலம்புதான். நீ போ, போடா பாட்டி. மச்சான் மலையாளம் அறியுமோ? கொஞ்சம் கொஞ்சம் மலையாளத்தை திட்டுற ஏன்டா? விஜய் சும்மா இரு. நான் பின்னால போயிருக்கட்டா? ஜெஸ்ஸி பக்கத்துல ஜானு எங்கேயா சொல்லட்டுமா? ஆஹா, வேற என்ன வேணுமா தங்க பிள்ளைக்கு? பேக் சீட்ல வேணா ஸ்லீப்பர் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தரட்டுமாடா? ஸ்லீப்பர் இருக்கா மச்சான் கார்ல? அட பாவி, கொஞ்சம் விட்டு என்னை வேற வேலையே பார்க்க வச்சிருவ நீ. டேய் மச்சான், ஜானு கூப்பிட, நீ அவகிட்ட பேசிட்டு வா, நான் ஜெஸ்ஸிக்கிட்ட பேசணும். நான் மேலே போறேனே, ப்ளீஸ்டா. டேய் டேய், நான் எப்படா ஜானு கூப்பிடுறது? நீ வேணா ஜெஸ்ஸிட்ட சொல்லு. எனக்கு தான் தெரியலப்பா. ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு.
என்னாச்சு Vijay? If you feel tired என்கிட்ட கூட தாங்க, I can drive.
இல்லை இல்லை ஜெஸ்ஸி, அதெல்லாம் பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே சிக்லேருந்து இப்போ தான் மீண்டு வந்தீங்க. ஸோ லாங் ட்ரைவ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு உடம்புக்கு தான் கூடாது. I manage. பாவி பையன் வந்த சான்ஸும் விட்டுறான். சரி, எனக்கு பக்கத்துலேயாவது வந்து உட்காந்துருவான்.
சிக்கலையா? I'm completely all right நான். உங்கள் எல்லாரையும் பார்த்ததுலேயே நான் அப்படியே 100% ஆஜ் ஆகிட்டேன். எனக்கும் ஆசையாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு. பயப்படாதீங்க அதுக்காக.
I'll drive ண்ணா, please.
Okay then, manage பண்ண முடியும்னா I'll give, no problem. குட்ரா குட்ரா பீட்டர் டேய். உங்ககிட்ட வண்டி தரது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வந்து புகஞ்சு புகஞ்சு நெரிச்சிருவான் போல.
என்ன விஜய்?
இல்லை இல்லை, nothing. I'll stop next, okay? Kayal வெளியே என்ன பண்ணுறான்?
ஓகே சார், நிறைய கிளாஸ் எடுங்க. நான் அப்புறம் ஸ்டாஃப் ரூமில் மீட் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு புக் ரெஃபர் பண்ண போயிட்டுருக்கேன்.
ஆ okay okay, carry on. See you. ஏ கயல், கிளாஸ் விட்டு எங்கே வெளியில் போயிட்டு இருக்க? ஏய் என்னாச்சு கயல்? ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை சார், நான் கிளாஸுக்கு போகிறேன்.
ஏ கயல்.
கண்ணாலே பேசுமா, கஞ்சாடை வீசுமா, காதல் கொண்ட வாழ்வே மாயமா.
உத்தரவே இன்றி உள்ளேதான் நீ வந்த நேரத்தில் நான் இல்லை என்னில். அந்த நொடி அன்பே என் ஜீவன் வேறெங்கு போனது பாரடி உன்னில்.
ஓய்.
நான் ட்ரை பண்ணுறேன்.
பண்ணு, யார் வேணான்னா?
நீ சிரிக்காத, நீ அந்த பக்கம் பாரு. என்னையே பார்த்துட்ருக்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அடியே, இவ்வளோ நேரம் என்னை கண்டுக்கவே இல்லை நீ பின்னாடி இருந்துக்கிட்டு. நான் சும்மா உன்னை பார்த்துட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு டிரைவ் பண்ணு.
உன்னை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேனே. காண்டாமிருகம்.
கருப்பு வெள்ளை பூக்களுண்டா உன் கண்ணில் நான் கண்டேன். உன் கண்கள் வண்டை உண்ணும் பூக்கள் என்பேன். உன் கண்கள் வண்டை உண்ணும் பூக்கள் என்பேன்.
ஐயோ, இதான் பக்கத்தில் இருக்கிறதே இல்லை.
என்னை விட இந்த உலகிலே உன்னை மிக மிக விரும்பினேன்.
Vijay.
சொல்லுங்க ஜானு. ஐயோ.
I want to say something.
சம்திங்கா? ஐயோ, சம்திங் ராங். என்ன பேச போறா? கடவுளே, என்னை இப்படி தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காத ப்ளீஸ். கயல், நான் கூப்பிட்டே இருக்கேன், என்னாச்சுன்னு நீ பாட்டு போற, இங்க திரும்பு.
கையை விடுங்க சார், நான் போகிறேன்.
கயல், என்ன சார்? யாராவது இருந்தால் தான் நான் அப்படி கூப்பிட்டேன். என்ன இது கயல், எனக்கு ஒன்றும் புரியல. தலைக்கால் புரியாம கோவம் வைக்காத.
மத்தாக்களோட சிரிச்சு சிரிச்சு பேசுகிறோம், என்கிட்ட தான் கோப்பட தெரியும்.
என்ன பேசுற கயல்? ஏய் திரும்பிங்க.
என்னவா இப்போ உங்களுக்கு?
என்னாச்சு? ஏன் முகண்டா இருக்கு? நாங்க பாம்பு என்னடி சொல்லு.
நீங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்க போகிறீங்கல்ல, அதுக்கு விஷ் பண்ணலான்னு நான் இங்கே ரொம்ப நேரமாக நிற்கிறேன். நீங்கள் வெண்பா மிஸ்ஸோட அவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, வரவே இல்லை. அதான் உங்களுக்கு இப்போ நிறைய இடத்துல இந்த விஷ் வருதுல்ல, ஏன் விஷயம்லாம் தேவையில்ல.
அச்சோ, இந்த ஆக்கினி பயந்தே போயிட்டேன் மூஞ்சிய பார்த்து.
யாரும் என்ன நாகினிலாம் கூப்பிடவில்லை.
அவ்வளோ ராங்கி உனக்கு.
அப்பா அவுச், வலிக்குது சின்னதான்.
அப்போ இந்த ரியாக்ஷனை முத்து.
சாரி, விட்டாதீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிகள். என்னம்மா, ஓகேவா?
Double okay.
உன் கைகள் தொட்டு இடம் பார்த்து நான் இரு முத்தம் கொடுக்கிறேன். சிறு காகிதம் கையில் கிடைத்தாலும் உன் பேரை ரசிக்கிறேன். உன் கண்ணை உற்று பார்த்தால் லட்சம் வார்த்தை சொல்லும், அதில் ஏதோ ஒரு என்னை எங்கோ தூக்கிச் செல்லும். ஒரு கொடி பிடித்து இருவரும் நடக்க, விருந்தி ஒரு வீதியை கடக்க, ஏன் இந்த ஆசை ஆயிரம் ஆசை என்னை மயக்கி விட்டாயே.
ஐயோ, இங்கே தான் உட்காந்துருக்கா. ஐயோ, நான் இதை எப்படி இப்போ கொண்டு போய் ஒழிச்சு? கீழே குனிஞ்சு தான் இருக்கா. அப்படியே நைஸாக எஸ் ஆயிடலாமா? என்ன பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
என்னங்க, இப்போ வந்தீங்க?
ஆ ஆமாம், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போகிறேன். கந்தா, என்னை காப்பாற்று.
என்னாச்சுங்க, ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கே?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் டயர்டு, ட்ராவல் பண்ணதில்.
நான் வேணா ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுத்து வரலாம்.
ஆ ஆமான்னு சொல்லலாம். வச்சுன்னு போகிற நேரம் ரூமில் போய் ஒளிச்சு வச்சிடலாம்.
என்னங்க?
ஆ ஆ ஆமாம், எனக்கு ஒரு நல்ல இஞ்சி போட்டு நல்ல சுட சுட ஒரு டீ போட்டியா?
ஆ ஓகே ஓகே, போயிட்டு வரேன்.
என் அழகு புள்ளடி நீ.
அச்சோ, சுகர் கட் வேறு சொன்னார். சீனி போடுறதா வேண்டாமா? என்னங்க, என்னது பாக்ஸில்? என்னங்க? அது என்னங்க கையில் பாக்ஸ்?
அதுவா? அது ஒன்றும் இல்லை. ஐயோ, அது என்னது?
ஏங்க என்னது சொல்லுங்க ப்ளீஸ். நீங்கள் இதை தான் அழைச்சிட்டு போகிறீங்க, சொல்லுங்க.
ஏய் நித்யா, அது உனக்கு தான். அது நான் இந்த வீக்கெண்ட் உனக்கு தருவேன். ப்ளீஸ் இப்போ கேட்காத. சஸ்பென்ஸாக வாங்கிட்டு வந்தது, நீ இப்போ பார்த்து கேட்குற.
ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்து சஸ்பென்ஸ்னாலே பிடிக்காது. எனக்கு உடனுடனே தெரிஞ்சுக்கணுங்க. ப்ளீஸ்ங்க, காட்டுங்க. நான் பார்த்துட்டேன், அப்புறம் சாட்டர்டே சர்ப்ரைஸ் அந்த மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுவேன்.
ஐயோ, இவ என்ன இப்படி பண்ணுறாளே?
ஏங்க கொடுங்க.
ஏ நித்யா, சும்மா இரு.
ஏங்க கொடுங்கங்க, நான் எடுத்துருவேன், நான் எடுத்துருவேன்.
அடியே இவளா?
ஐயோ,
சர்ப்ரைஸ் வேணுமா?
ஆ ம்ஹும்.
ம் வா. இவ்வளோ நேரம் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கேட்டுட்டு இருந்த, ம் வேணுமா?
வேணாம். ம்ஹும். கையெடுங்க, எனக்கு வேணாம்.
எனக்கு வேணுமே.
என்ன? ம்ஹும்.
எத்தனை இரவு உனக்காக விழித்திருந்தேன், உறங்காமல் தவித்திருந்தேன், விண்மீன்கள் எரித்திருந்தேன். எத்தனை உனக்காக வெறுத்திருந்தேன், உயிர் சுமந்து பொறுத்திருந்தேன், உன்னை கண்டு உயிர் தெளிந்தேன். நீ ஒரு பாதி என்றும் நான் ஒரு பாதி, காதல் ஜோதி பெண்ணழகே, மண்ணும் விண் போனாலும் மாறாது இந்த சொந்தம்.